Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம டெய்லி இட்லி தோசைக்கு சாம்பார் சட்னி இதுவே செஞ்சு அலுத்து போயிருக்கோம். சாம்பாருக்கு டெய்லி அது பருப்பு வேக வச்சு காய்கறி போட்டு வேக வச்சு அதுக்கு டைம் ஆகும். பருப்பே இல்லாமல் காய்கறியும் இல்லாமல் ஒரு சூப்பரான டிஃபன் சாம்பார் எப்படி செய்யறதுன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட praniprathvi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சாம்பார் செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நான் நாலு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயமே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே நான் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் நமக்கு முக்கியமாக தேவைப்படுற பொருள்னு பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் நான் ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். குக்கரில் இப்போ நம்ம வெட்டி எடுத்து வச்சுருக்கிற அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையுமே ஒன்றாவே அந்த குக்கரில் எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்ட பிறகு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு ஒரு கட்டி பெருங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே அது கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் சேர்த்துட்டு இந்த தக்காளி வெங்காயம்லாம் வேகிறதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றாவே வேக விட போகிறோம். இது வந்து இந்த பருப்பு காய்கறி எதுவுமே போடாததுனால இதுக்கு நம்ம உப்பெல்லாம் இப்போவே சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி இதெல்லாம் போட்டு ஒரு குக்கரில் மீடியம் ஹீட்டில் மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இது நமக்கு கரெக்டாக இருக்கும். விசிலெல்லாம் நல்லா போன பிறகு நம்ம எடுத்து பார்க்கலாம். நம்ம எடுத்து பார்த்தோம்னா நமக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் எவ்வளோ குழைவாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த தண்ணியை வந்து நம்ம தனியாக வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு தண்ணியை வந்து நம்ம தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை ஊற்றிடக்கூடாது, இந்த தண்ணி நமக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மேஷரோ இல்லை உங்கள்கிட்ட மத்து என்ன இருக்கோ அதை வச்சு அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே நல்லா கிடஞ்சி விட்டுக்கோங்க. கிடஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்ச அந்த வடிகட்டி வச்சிருக்கிற தண்ணியை இப்போ அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அது கூடவே ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்துட்டு இதில் ஒரு நாலஞ்சு மிளகு அதையும் அது கூடவே சேர்த்துக்கோங்க. மிளகு எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு வரமிளகாயை அது கூட கிள்ளி போட்டுக்கோங்க. இது எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு க ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை அது கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில் வறுபட்டதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நம்ம மசிச்சு வச்சோம்னா அந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி, உங்களுக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அது கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் உப்பும் பார்த்துக்கோங்க. நம்ம உப்பு நம்ம கொஞ்சமாக தான் போட்டோம். அதுக்கப்புறம் இது மாதிரி கொதிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்திலேயே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையை இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
நல்லா ஒரு பத்து நிமிஷம் அந்த வெங்காயம் தக்காளி கலவையை வேக விடுங்க. அதோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வேக விடுங்க. நல்லா கொதி வந்ததும் நான் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கிறேன். சில பேர் இதில் வந்து கடலை மாவும் சேர்ப்பாங்க, இல்லைன்னா நம்ம வீட்டில் இட்லி இட்லி மாவையும் சேர்ப்பாங்க. இது நான் எங்கள் பசங்களுக்கு கொடுக்குறதுங்கிறதுனால சரி பொட்டுக்கடலை மாவுன்னு நல்லா ஆரோக்கியமாக இருக்குமேங்கிறதுனால நான் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம போட்டதும் கெட்டியாகிற அங்கங்கே கெட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த பொட்டுக்கடலை மாவில் நம்ம கர கரைஞ்சி நல்லா நமக்கு திக்காயிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு நம்ம கொத்தமல்லி தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நல்லா இட்லியை வச்சு இந்த சாம்பாரை ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு அந்த இட்லியில் ஊற்றி சாப்பிட்டோம்னா நமக்கு சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேவ் பண்ணி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கானவங்க செய்கிற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரசம் கூட அமிர்தமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.